எல்லோருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா புடலங்காய் தக்காளி ரெண்டையும் சேர்த்து சூப்பரான ஒரு தொக்கு ரெசிபி பார்க்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் வைஸ் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. தேவையான காய்கறி தக்காளி எல்லாமே கட் பண்ணி வச்சாச்சு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மசாலா வந்து நம்ம அரைச்சி வச்சுக்கலாங்க. மசாலா அரைக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் மல்லி, அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், 6-7 பல் பூண்டு, ஒரு 10 பல் தேங்காய், சின்னதாக வந்து பெரிய வெங்காயத்தில் வந்து பாதி மட்டும் எடுத்துக்கிறேங்க, 2 கொத்து கருவேப்பிலை. இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ வந்து நம்ம காய்கறியை தாளித்து விட்டுக்கலாங்க. கடாயில் 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாங்க. கொஞ்சம் சேர்த்தே விட்டுக்கோங்க. எண்ணெய் லேசாக சூடானதும் கடுகு போட்டு கடுகு நல்லா பொரியட்டுங்க. இது கூட வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு வெங்காயத்தோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. கூடவே 2 கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நல்லா 3 பழுத்த பழமாக பார்த்து தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பெரிய தக்காளி பழம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு தக்காளி சீக்கிரம் வதங்கிறதுக்கு வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து தக்காளியை வந்து நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். நார்மலாக நம்ம தக்காளி தொக்கு செய்யும் போது எந்த அளவுக்கு தக்காளி வதங்கி வருமோ அதே அளவுக்கு தக்காளியை வந்து நல்லா மசிய வதக்கிக்கலாங்க. தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நல்லா மசிஞ்சு இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இது கூட மற்ற மசாலா சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துருங்க. உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னாலும் நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவையும் இது கூட சேர்த்துக்கலாங்க. கூடவே 2 புடலங்காய் வந்து நான் நறுக்கி சேர்த்துருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 350 கிராம் இருந்துச்சுங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொடியாக நறுக்கிட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். அந்த கூட்டோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. காய் வந்து கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி வந்து தேவையான அளவுக்கு மட்டும் வச்சுக்கலாம். அதாவது நீங்கள் வந்து சப்பாத்தி செய்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் தண்ணி கம்மியாக வச்சு நல்லா வந்து கெட்டியாக வர அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. இட்லி தோசை சாதத்துக்கெல்லாம் செய்யும் போது கொஞ்சம் வந்து கிரேவி மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி வச்சுட்டு நல்லா மூடி போட்டு வேக விட்டுக்கலாங்க. காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து மசிகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. பார்க்குறதுக்கு காய் தெரிகிற மாதிரி இருக்கணும். கையில் எடுத்து நீங்கள் நசுக்கி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வந்து சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு வந்து நான் திக்காக எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து சப்பாத்தி செய்கிற மாதிரி இருந்தால் இன்னுமே திக்காக கூட எடுத்துக்கலாங்க. தொக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபாஸ்ட்டாக ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாங்க. சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கடைசி ட்ராப் கூட விட மாட்டாங்க. சாதம் போட்டு அதையும் பிசைஞ்சு சாப்பிட்ற அளவுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.